வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது இறால் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இறாவை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. தேவையான வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், கருவேப்பிலை, மிளகாப்பொடி, தனி மிளகாப்பொடி தேவையான அளவு, குழம்பு மிளகாப்பொடி தேவையான அளவு, கொஞ்சமாக புளி கரைசல், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி தேவையான அளவு. இதுதான் அந்த பொருள். பாருங்கள், வானல் காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் நிறையா விட்டால் தான் அந்த கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எண்ணெய் நிறையா விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அதில் வந்து வடகம் சேர்த்துடலாம், கருவேப்பிலை சேர்த்துடலாம், வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம அதை வதக்கிக்கலாம். அது வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வ வதங்கி வந்திருக்கு. நம்ம இதில் வந்து இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுட்டா போட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இது நல்லா வதங்கி மசிஞ்சு வரட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வதங்கி வந்துடுச்சு. மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் பொடி அதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா இதை வதக்கி எடுத்துக்கணும். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அது வந்து புளி வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த கிரேவி வந்து சுண்டு சுண்டுன அப்புறம் நம்ம வந்து இறாவை அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ இறாக்களை அதில் சேர்த்துடலாம். மசாலா வந்து ரெடியாகி நம்ம இறாவை அதில் வந்து மிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் தான் அந்த வந்து அந்த கிரேவியில் வந்து அந்த இறா வந்து வேகணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இறாலாம் போட்டு நல்லா வெந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நமக்கு வந்து நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இறா வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்தோடனே நம்ம வந்து இதை சர்வ் பண்ணிடலாம் எடுத்து. பாருங்கள், இப்போ அருமையான சுவையான எறா கிரேவி வந்து வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. Thanks.